Hi, வணக்கம் நண்பர்களே. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து ஜூலை ஆறாம் தேதி வரைக்கும் உள்ள வானிலை தகவலை பார்க்க போகிறோம். ஜூன் இருபத்தொம்போதாம் தேதியிலிருந்து கேரளாவில் தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைந்து காணப்படும். இதனால் தமிழ்நாட்டில் வெப்பச்சலன மழை பெய்ய போகுது. அதாவது பகல் நேரங்களில் மிதமான வெப்பநிலை இருக்கும். மாலை அல்லது இரவு அல்லது அதிகாலை நேரங்களில் ஆங்காங்கே இருக்கக்கூடிய வெப்பநிலையை பொறுத்து நமக்கு மிதமான மழை அல்லது கனமழை பெய்யும். வெப்பச்சலன மழை எந்தெந்த மாவட்டத்தில் எப்படி பெய்ய போகுதுன்னா, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, தென்காசி, திருநெல்வேலி, விருதுநகர், ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களில் ஆங்காங்கே சில இடங்களில் மட்டும் மிதமான மழை அல்லது சாரல் மழை பெய்யும். இதன் பிறகு மத்திய மாவட்டங்களான திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி, ஈரோடு, நாமக்கல், கரூர், திருச்சி, தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை ஆகிய மாவட்டங்களில் சில இடங்களில் மிதமான மழை பெய்யும். ஒரு சில இடங்களில் மட்டும் கனமழை பெய்யும். இதே போல் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர், பாண்டிச்சேரி, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், சென்னை, திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்யும். சில இடங்களில் மிதமான மழை பெய்யும். இந்த வெப்பச்சலன மழை ஜூன் இருபத்தொம்போதாம் தேதியிலேருந்து ஜூலை ஆறாம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டில் காணப்படும். இதன் பிறகு தென்மேற்கு பருவமழை எப்போது தீவிரமடையும்னா, ஜூலை பதினைஞ்சாம் தேதியிலேருந்து தென்மேற்கு பருவமழை கேரளாவில் தீவிரமடையும். அதனால் தமிழ்நாட்டில் மேற்கு தொடர்ச்சி மலைகள், மேற்கு தொடர்ச்சி மலை உள்ள தமிழ்நாட்டு மாவட்டங்கள் மற்றும் தமிழ்நாடு முழுவதும் நமக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரமாக காணப்படும். அது எந்தெந்த மாவட்டங்களில் எப்படி மழை பெய்யுங்கிறத வரும் நாட்களில் நான் வீடியோவில் பதிவு செய்கிறேன். வானிலையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் பல மாற்றங்கள் காணப்படும். ஸோ தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற வானிலை தகவல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு நாள் வானிலை தகவலோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.